Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இன்டெல் கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய work from home opportunity நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இன்டெல்ங்கிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிராண்டுன்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுற லேப்டாப்பாக இருக்கட்டும், கம்ப்யூட்டராக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் அக்சசரிஸாக இருக்கட்டும், நிறைய ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மேனுஃபேக்சரிங் ஓனாக பண்ணி மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. அந்த கம்பெனிலேருந்து வந்துருக்கு பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து work from home job opportunity, அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக ஆஃபீஸில் போய்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரியான ஜாப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க இந்த 2021க்காக. இதில் வந்து என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். இந்த ஜாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான ஜாப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. Software, hardware, information technology, manufacturing சொல்லிட்டு சேல்ஸு, மார்க்கெட்டிங்கு, டிசைனு சொல்லிட்டு அன்லிமிட்டடாக எக்கச்சக்கமான இருக்குது. ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. வேரியஸ் வேகன்சிஸ் இருக்குது. அதனால் அப்ளை பண்ணுறவங்க இமீடியட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இந்த கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படியே கிடச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு சேலரி வந்துமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80,000, அதாவது 80,000 ரூபாய்க்கு மேலே தான் இந்த இடத்துல இருக்கும். அதையும் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி டெலிகிராமில் ஒரு குரூப் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலியமாக இப்போ ரீசெண்டாக ப்ரைவேட் கம்பெனிலேருந்து வரக்கூடிய jobs updates, work from home job updates எல்லாமே உங்களுக்கு அந்த இடத்துல கிடைக்கும். நீங்கள் வந்து அதில் ஃபுல்லாக டீட்டெயில்டாக மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இம்மீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வரக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்டெல் கம்பெனி, இந்த இன்டெல்லேருந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஜாப்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேகன்சி நம்ம இந்தியாவில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 546 வேகன்சிஸ் வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. அண்டு யுனைடெட் ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக இருக்குது. 1500 பீப்புள் கிட்ட இருக்குது. அந்த ஜாப்புக்குமே நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். ஏன்னா மோஸ்ட்லி இவங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ லாக்டவுனுங்கிறதுனால நம்ம வந்து நேரடியாக போய்ட்டு ஒர்க் பண்ண முடியாது இல்லையா? அதனால் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் ஒர்க் பண்ணி அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மந்த்லி மந்த்லி சேலரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தா இன்றைக்கி நம்ம ப்ரீஃபாக பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். நிறைய ஜாப்ஸ்லாம் அப்டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Purchasing specialist, computer analytics, full stack software engineer, அதாவது சாஃப்ட்வேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரும் இருக்குது, ஹார்ட்வேரும் இருக்குது, டிசைனிங் ஒர்க் இருக்குது. அன்லிமிட்டடாக நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை இல்லாமல் அதை கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வேலை இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜாப் வந்து ட்ரை பண்ணுங்கள். கம்பல்சரி கண்டிப்பாக உங்களுடைய கெரியர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் அட்வான்டேஜாக இருக்கும். அவங்களோட ஃபியூச்சருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அடங்கியிருக்கு. அந்த மாதிரியான ஜாப்ஸ் இந்த இடத்துல manager, supervisors, financial officers, chief financial officers, automobile engineering, அன்லிமிட்டடாக ஏகப்பட்ட ஜாப்ஸ் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி காட்டலாம்.
எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். சீனியர் ப்ரீ வெரிஃபிகேஷன் இன்ஜினியர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், இந்த இடத்துல வந்து ஃப்ரெஷருமே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் ரெக்ரூட் பண்ணுறாங்க. Entry level, experience level, freshers level, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்ன்ஷிப் ஜாப்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம், தாராளமாக அப்ளை பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த ஜாப்க்கான டீட்டெயில்ஸ் பாருங்கள். Candidate must 7 to 12 hours experience இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் லெவல், நீங்களாம் இன்ஜினியரிங் படித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நார்மல் ஜாப்புக்கு வந்து அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கேட்கல, ஃப்ரெஷர்ஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கர்நாடகா பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்பும் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது டீட்டெயில்டாக ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். கலெக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல அப்ளை நவுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ளை now அந்த பட்டனை டேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் அப்படியே கீழே வந்துருங்க. இந்த இடத்துல உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம், அதாவது ஃபியூச்சர் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்ளிகேஷன் ஃபார்ம் சொல்லிட்டு இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய நேம், உள்ள ரெஸ்யூமில் எப்படி நேம் இருக்கோ அதே போல் டைப் பண்ணுங்கள். லாஸ்ட் நேம், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய ரிலீஜியன், உங்களுடைய கண்ட்ரி, உங்களுடைய கரண்ட்டாக எந்த கம்பெனிலேருந்து ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த கம்பெனியோட பேர். இல்லை நான் வந்து ஒர்க் பண்ணலை அப்படின்னா அந்த இடத்துல நீல் போட்டுருங்க, தப்பு கிடையாது. ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக நீங்கள் வந்து பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சப்மிட் பண்ணி ஆகணும். நிறைய பேருக்கு ரெஸ்யூம் வந்து என்னென்னே தெரியாமல் இருக்கீங்க. ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை நீங்கள் வந்து வாங்குறதுக்கு முக்கியமான ஒரு ஆவணம் வந்து பார்த்தீங்கன்னா அது ரெஸ்யூம் சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? இப்போ ஒரு மேரேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்விடேஷன் எப்படி வைக்கிறாங்களோ, நல்லா ப்ரொஃபஷ்னலாக அழகாக கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் நம்ம வந்து ரெஸ்யூம் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்காக நம்ம வந்து சப்மிட் பண்ணுறோம். அந்த ரெஸ்யூம் நல்லா ப்ரொஃபஷ்னலாக இருந்துச்சுன்னா ஜாப் வந்து உங்களுக்கு ப்ரியாரிட்டி வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் இதுலேயே நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது ஜாப் வந்து கிடைக்காததுக்கான காரணம். அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்களுடைய ரெஸ்யூம் வந்து அழகாக கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து ஜெண்டர் மேலாக ஃபீமேலான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஃபீமேல்னால் ஃபீமேல் கொடுத்துக்கலாம். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் I agree அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இது எல்லாமே ரீட் பண்ணிக்கோங்க. என்னென்ன சொல்கிறாங்க, என்ன விஷயங்கள்லாம் உங்கள் கம்பெனியில் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து ட்ரைனிங் பீரியட் தான் இருக்கும். ஒரு 2 to 3-4 month வரைக்கும் ட்ரைனிங் பீரியட் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த இடத்துல சேவ் அண்டு கண்டினியூன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் போகும். ஃபர்தராக உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உங்களுடைய என்ட்ரி லெவல் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சேவ் அது ஃபில் பண்ணி சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட், அதாவது ஹையரிங் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டை போய்ட்டு உங்களோட அப்ளிகேஷன் போய் சேர்ந்துரும். அவங்க ஃபர்தராக உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகே இவருக்கு வந்து நம்ம வந்து இன்டர்வியூ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ லாக்டவுனுங்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச ஸ்கைப் இன்டர்வியூவாக வந்திருக்கும். ஸ்கைப் இன்டர்வியூவில் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசல்ட் வந்து ஜிமெயில், அதாவது மெயில் ஐடிக்கு வந்து உங்களுக்கு மெயில் போட்டு விடுவாங்க. ஃபர்தராக உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணணுமோ அவங்க வந்து மூவ் பண்ணுவாங்க. இந்த ப்ரொசீஜர் வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். மோஸ்ட்லி இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு, ஐடி ஸ்டூடெண்ட்லாம் இதில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணுவீங்க.
இங்கிலீஷில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இருக்கும். தயங்க வேண்டாம். என்ன மிஸ்டேக்னாலும் நீங்கள் வந்து ஓப்பனாக பேசுங்க. அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் வந்து கிடைக்கும். இன்டர்வியூவில் என்னென்னலாம் கொஸ்டின் கேட்பாங்கங்கிறத நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப பெட்டராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த வீடியோ எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் யாருக்காவது ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது வந்து ஒரு உதவியாக இருக்கும். உங்கள் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதவி பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாருமே ஹெல்ப்பை தேடிட்டு தான் இருக்காங்க. அதனால் தயவுசெய்து உங்களுக்கு இது யூஸ் இல்லைனாலும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் கூட ஷேர் பண்ணலாம் தாராளமாக. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு ஆன்லைன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்ளிகேஷனை பற்றி நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.